ஹலோ மக்களே, அடுத்த வருஷம் தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் நடக்க இருக்கு. அதனால எல்லா கட்சிகளும் ரொம்ப தீவிரமாக தேர்தல் பணியில் ஈடுபட்டு இருக்காங்க. தமிழகத்தில் எப்படியாவது ஆட்சியை பிடிச்சிடணும் அப்படின்ட்டு திமுக தலைமை ஒரு பக்கம் சிந்திச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் எடப்பாடி Palanisamy அதிமுக ஆட்சியை மறுபடியும் கொண்டு வந்துடணும் அப்படின்றதுக்கான வேலையை செஞ்சுட்டு இருக்காரு. இவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல தமிழக வெற்றி கழக தலைவர் vijay புதிய ஆட்சியை மக்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு உறுதியா இருக்காரு. என்னதான் மற்ற கட்சிகள் போட்டி போட்டுக்கிட்டு இருந்தாலும் திமுக கூட்டணிங்கிறது ரொம்ப பலமா இருக்கு. அதனால மறுபடியும் திமுக ஆட்சி தான் அமையும் அப்படின்ற நம்பிக்கையில முதல்வர் stalin இருக்காரு. இதனால மற்ற கட்சிகளோட முக்கிய நிர்வாகிகளை திமுகவில் இணைக்கிற பணியை செந்தில் பாலாஜிக்கு stalin கொடுத்திருக்காரு. இந்த நிலையில செந்தில் பாலாஜி முக்கிய நிர்வாகிகளை அதிமுக கட்சியிலிருந்து திமுக கட்சிக்கு கூட்டிட்டு வந்து சேர்த்துட்டு இருக்காரு. அதன்படி கரூர் மேற்கு மாவட்ட அதிமுக செயலாளர் ஆயில் ரமேஷ் அவர்களை செந்தில் பாலாஜி முன்னிலையில திமுகவில் இணைஞ்சாரு. அவரோட ஆதரவாளர்கள் 50க்கு மேற்பட்டோரும் தங்களை திமுகவில் இணைச்சுக்கிட்டாங்க. அதே மாதிரி அதிமுகவோட IT wing நிர்வாகிகள் சரண்ராஜ், கவின், சிவபாலன் இவங்களும் திமுகவில் இணைஞ்சாங்க. ஓர் அணியில் தமிழ்நாடு பரப்புரையில மாற்று கட்சியினர் பலரையும் செந்தில் பாலாஜி திமுகவில் இணைச்சிட்டு இருக்காரு. இதே மாதிரி சில தினங்களுக்கு முன்னாடி அதிமுகவோட முன்னாள் அமைச்சர் அன்வர் ராஜா முதல்வர் stalin முன்னிலையில திமுகவில் இணைஞ்சாரு. இவர் மட்டும் இல்லாம அதிமுகவோட அமைப்பு செயலாளரும் முன்னாள் எம்பியுமான மைத்ரேயன் அவரும் stalin கூட இணைஞ்சிட்டாரு. ஒரே மாசத்துல அதிமுகவுல இருந்து திமுகவுல 3 பேர் இணைஞ்சிருக்காங்க. 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அதிமுக பொதுச் செயலாளரும் தமிழ்நாடு எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி Palanisamy மக்களை காப்போம் தமிழ்நாட்டை மீட்போம் என தமிழ்நாடு முழுவதும் பிரச்சார சுற்றுப்பயணத்தை தொடங்கியிருக்காரு. சிறுபான்மை வாக்குகள் அதிமுகவுக்கு கிடைக்காதுன்னு வெளிப்படையா பேசிக்கிட்டு இருந்த அவரு சில தினங்களுக்கு முன்னாடி தமிழ்நாடு முதலமைச்சரும் திமுக தலைவரான stalin தலைமையில திமுகவுல இணைஞ்சாரு. கட்சியில சேர்ந்த சில தினங்கள்லேயே அவருக்கு மாநில பொறுப்பு வழங்கப்பட்டுச்சு. இந்த நிலையில அதிமுகவோட அடுத்த விக்கெட்டும் விழுந்திருக்கு. திமுகவுக்கு சென்ற அன்வர் ராஜா அதிமுகவில் அதிருப்தியில இருக்கக்கூடிய தலைவர்கள்ட்ட பேசி உங்களுக்கு அந்த கட்சியில மரியாதை இல்லைன்னா திமுகவுக்கு வாங்க, உங்களுக்கு உரிய மரியாதை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்காரு. இந்த நிலையில அதிமுகவோட அமைப்பு செயலாளர் மைத்ரேயன் திமுக தலைமையகமான அண்ணா அறிவாலயத்துல மு.க. stalin தலைமையில திமுகவில் இணைஞ்சாரு. ஜெயலலிதாவோட மறைவுக்கு அப்புறமா எடப்பாடி Palanisamy மீது அதிருப்தியில இருந்த மைத்ரேயன் பாஜகவில் இணைஞ்சாரு. இந்த நிலையில மறுபடியும் அதிமுகவில் சேர்ந்த மைத்ரேயன் கட்சியோட அமைப்பு செயலாளராக நியமிக்கப்பட்டாரு. இந்த நிலையில தான் இப்ப அவரு திமுகவில் இணைய இருக்காரு. மைத்ரேயன் மட்டும் இல்லாம வரும் காலங்கள்ல சில அதிமுக புள்ளிகளும் திமுகவில் இணையலாம்னு சொல்லப்படுது. சென்னையை சேர்ந்த ஒரு முன்னாள் அமைச்சர், வேலூரை சேர்ந்த ஒரு முன்னாள் அமைச்சர் மற்றும் இரு பெண் முன்னாள் அமைச்சர்கள் என பலர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தப்படுறதா சொல்லிட்டு இருக்காங்க.
அதோட முன்னோட்டமாக தான் அன்வர் ராஜாவும் மைத்ரேயனும் அதிமுகவிலிருந்து திமுகவில் இணைஞ்சிருக்காங்க. செந்தில் பாலாஜிக்கு stalin கொடுத்த வேலையை கரெக்டாக அவர் பண்ணிட்டு இருக்காரு. அதாவது ops சைடில் இருக்கக்கூடிய ஆட்களையும் EPS side இருக்கக்கூடிய ஆட்களையும் அவர் திமுக பக்கமாக இழுத்துட்டு இருக்காரு. அதிமுகவில் இருக்கக்கூடிய முக்கிய அமைச்சர்கள் எல்லாரும் திமுகவில் இணைகிறதுனால அதிமுகவுக்கு இது பெரிய பலவீனமாக பார்க்கப்படுது. அதிமுக கட்சியில எடப்பாடி Palanisamy யோட கூட்டணி ரொம்ப பலவீனமா இருக்கு. அதே சமயத்துல திமுக ரொம்ப பலமா இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா அதிமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எல்லாரும் திமுகவில் இணைய ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படியே போணுச்சு அப்படின்னா அடுத்த தேர்தலில் திமுக கண்டிப்பா ஜெயிக்கும் அப்படின்னு நாம எதிர்பார்க்கலாம். நன்றி.